தற்போதைய அண்மைச் செய்தி, ஓய்வூதிய குழு இறுதி அறிக்கை அளிக்காமல் இடைக்கால அறிக்கை அளித்ததற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் இந்த இடைக்கால அறிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஓய்வூதிய குழுவின் இடைக்கால அறிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசுக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இடையே நிலவி வரும் ஓய்வூதிய குழுவின் இந்த நடவடிக்கை எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் தெரிவித்துள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஓய்வூதிய குழுவின் இடைக்கால அறிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய குழுவின் இந்த நடவடிக்கை ஓய்வூதிய குழு இறுதி அறிக்கை அளிக்காமல் இடைக்கால அறிக்கை அளித்ததற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். நித்யானந்தன், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது. ஆனால் அதன் பிறகாக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக இதனை நிறைவேற்றுவார்கள் என்று அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த நிலையில் திமுகவுடைய ஆட்சி காலம் என்பது 4 ஆண்டுகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலில் இன்னமும் ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம் என்பது அமல்படுத்தப்படாமல் உள்ளதால் அரசு ஊழியர்களுடைய சங்கங்கள் தொடர்ச்சியாக அதனை வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கம் தொடர்ச்சியாக அதற்காக வலியுறுத்தி வந்த நிலையில் தமிழ்நாடு அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக 3 IAS அதிகாரிகள் தலைமையில், அதாவது ககன்தீப் சிங் பேடி மூத்த IAS அதிகாரி, அவர் தலைமையிலான குழு ஒன்றை போட்டு இந்த பங்கீட்டு ஓய்வூதியம் அல்லது பழைய ஓய்வூதியம் குறித்தெல்லாம் ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் பிறகாக அந்த குழு பல்வேறு அரசு பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் சங்கங்களிடம் கருத்துக்களை தொடர்ச்சியாக கேட்டு வந்தார்கள். ஆனால் அந்த இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகாக அந்த குழு தமிழ்நாடு அரசிடம் ஓய்வூதிய குழு இறுதி அறிக்கையை அளிக்காமல் இடைக்கால அறிக்கையை மட்டுமே வழங்கியது. இதற்கு தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் கடும் கண்டனத்தை தெரிவித்து தற்பொழுது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் ஓய்வூதிய குழு அரசிற்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் இடையே நிலவி வரும் நல்லுறவினை, அதாவது நல்ல உறவினை சிதைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை இருப்பதாகவும், மேலும் இந்த நடவடிக்கை என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும், அரசு ஊழியர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டோம் என்பதை மறைமுகமாக கூறும் வகையில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஓய்வூதிய குழுவின் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவிப்பதாக அரசு அமைத்த அந்த IAS அதிகாரிகள் குழுவுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். மேலும் தலைமைச் செயலக பணியாளர்கள் வருகிற 6ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை கருப்பு பட்டை அணிந்து பணியாற்றுவார்கள் என்று போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இதற்கு முன்னதாகவும் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். வருகிற 6ஆம் தேதி தலைமைச் செயலகத்தில் பணியாற்றக்கூடிய சுமார் 2000க்கும் மேற்பட்ட தலைமைச் செயலக பணியாளர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து அவர்களுடைய கண்டனங்களை அரசிற்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் அன்றைய தினம் பணியாற்றுவார்கள் என்றும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு அமல்படுத்த வேண்டும் என்றும் தலைமைச் செயலக சங்கம் வலியுறுத்தி இருக்கிறது.
நித்யானந்தன், தகவல்களுக்கு நன்றி.